என்னடி லைஃப் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் இவ்வளோ சோகமாயிட்டேன்?
அது வந்து
என்னடி என்னாச்சு?
எனக்கே வயிறு வலிக்குது, என்கிட்ட கொஷினாக கேட்காத.
அப்போ அதுவா?
ஆமாம்.
சரி வீடு, நீ ரெஸ்ட் எடு, பார்த்துக்கலாம். அதுக்கு ஏன்டி இவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு வர? நான் கூட எனக்கு என்னென்னமோ நினச்சேன், எனக்கு கொடுத்து வைக்கல, என்ன பண்ணுறது? எப்பா கடவுளே, எவ்வளோ தாண்டா என்ன சோதிப்ப.
அஸ்வின் ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறேன்?
எப்படி கேட்ப, ஏன் கேட்க மாட்டேன்? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை கீர்த்தி, நீ ரெஸ்ட் எடு.
ஆ ஓகே.
என்ன ரொம்ப பெயினாக இருக்கா?
ஆமாம்.
ஏதாவது வேணுமா?
ஆமாம் அஸ்வின், அதான் கேட்க வந்தேன்.
சரி நான் போய் வாங்கிட்டு வரவா?
இல்லை இல்லை, நீ எல்லாம் வேண்டாம், நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய் இதில் என்ன இருக்குது, நான் போய் வாங்கிட்டு வரேன். என்ன பார்வை, உனக்கு வாங்கியே கொடுத்தது இல்லை பாரு.
ஆ சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
எப்படியோடா மச்சான், அஸ்வினும் கீர்த்தியும் ஒன்று சேர்ந்துட்டாங்கடா.
ஆமாண்டா மச்சான், எனக்கு சேர்ந்துருவாங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் சேர்ந்துருவாங்கன்னு தெரியாதுடா.
ஆமா ஆமா, அது வேணா கரெக்டு தான். ஆமாண்டா, இந்த சூர்யா எங்கடா போனா, இன்னும் அவனை காணோம்.
அவன் அவன் பொண்டாட்டிக்கிட்ட கடலை போட்டுட்டு இருக்கான்டா.
என்னடா பேசுவானுங்க அப்படி இவ்வளோ நேரம்?
கீர்த்தி அஸ்வின் கதை தான் ஓடிட்டு இருக்கோம், வேற என்ன போக போகுது? வேற என்னடா கேட்க போறான் அந்த பிரீத்தி?
ஆமாண்டா மச்சான், அது வேணா கரெக்டு தான். என்ன கட் பண்ணிருப்பான் இந்நேரம்.
அவன் என்ன ரூம்ல ஜாலியாக இருப்பான் அஸ்வின் இந்நேரம்.
ஆமா அது வேணா கரெக்டு தான். சரிடா அதெல்லாம் விடு, நீ அனுக்கிட்ட எல்லாம் ஃபோன் பேசலையா?
இல்லடா மச்சான், நான் போய் ஃபோன் எடுத்துனா ரொம்ப நேரம் பேசுவேன், நீ தனியாக இருப்ப.
ஏண்டா மச்சான் எனக்காகவா பேசாம இருக்க? டேய் டேய் உருட்டலாம்டா, ஆனா ரொம்பலாம் உருட்டக்கூடாது சரியா? அவ தான் லீவ் போட்டு ஊருக்கு போயிருக்காள், அப்புறம் எப்பதான் உன்னாடி ஃபோன் அவ அட்டன் பண்ணுவா? டேய் டேய் ரொம்ப காட்டாத சரியா, பயமா இருக்கு.
டேய் மச்சான், நீ எப்படா ஒரு பொண்ணை பார்க்க போற?
எங்கடா எனக்கான ஒரு பொண்ணை நான் இன்னும் பார்க்கவே இல்லையே.
சீக்கிரம் யாரையாவது பாருடா, உனக்கெல்லாம் வேற வயசாகிட்டே போகுது.
ஓஹோ, எனக்கு வயசாகுது, உங்களுக்கு வயசாகலையா? டேய் மச்சான் ஓவரா பண்ணாதடா.
ஆ ஓகேம்மா, ஃபோனை வச்சிரு. ஆ ஓகே ஓகே, நான் மார்னிங் கிளம்பும்போது கால் பண்ணுறேன். ஆ பாய் பாய், குட் நைட். அத்தை கூடயே இரு, பார்த்து இரு, ஓகேவா? இந்த நல்லவனுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரொம்ப பெயினாக இருக்கா?
இல்லை, ரொம்ப ஜாலியாக இருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பெயின் இருக்குன்னு தானே சொல்கிறேன், அப்புறமும் நீ பெயின் இருக்கான்னு கேட்குற? லூசா நீ?
டேய் அஸ்வின், உனக்கு தேவையா இது? சரி கீர்த்தி, நீ ரெஸ்ட் எடு.
பார்த்தியா, உனக்கு என் மேலே பாசமே இல்லை.
ஆரம்பிச்சிட்டாடா. நல்ல வேளை என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தானுங்க, இன்னைக்கு அவனுங்க கூட போய் தூங்கிட வேண்டியதான். இல்லைனா இவன் என்கிட்ட சண்டை போட்டே சாவடிப்பா.
என்ன அஸ்வின் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற, பார்த்துட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை கீர்த்தி, அழகாக இருந்தீங்க அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
சே என்ன நீ இப்படிலாம் பேசுகிற?
ஏண்டா உனக்கு இதெல்லாம் தேவையா? இதுக்கு கம்முன்னு ஊர்லேயே இருந்திருக்கலாம்.
கொஞ்சம் தள்ளி நிற்கலாம்ல, இந்த ரூமில் என்ன இடமா இல்லை?
சரி கீர்த்தி, நீ பெட்டில் படுத்து ரெஸ்ட் எடு.
ஆ சரி ஓகே, அப்போனா நீ கீழே படுத்துக்கோ.
என்னது கீழே படுக்கணுமா? நீ வேணா இந்த ரூமில் படுத்துக்கோ, நான் வேணா அவனுங்க கூட போய் படுத்துக்கிறேன்.
ஆமாம் அதுவும் கரெக்டு தான், நீ போய் அவங்க கூடயே படுத்துக்கோ.
நீ எதுவும் பயந்துக்க மாட்டல்ல?
போகும்போது ரூமை லாக் பண்ணிட்டு போ, கீ உங்ககிட்டயே வச்சுக்கோ.
அடியை, அதுக்கு நீ என் கூடயே தூங்குன்னு சொல்லிடலாம். ஏன் கீர்த்தி அப்படி சொல்கிற?
இல்லை நீ அங்கேயே போ.
ஆ ஓகே ஓகே, நாங்கள் போகிறேன். எதுக்கு இவ அதுக்குள்ளே சாரியை சேஞ்ச் பண்ணிட்டா?
அழகா வேற இருந்தா அதுலயே பார்த்துட்டு இருக்கலாம்னு வேற நினச்சேன். அதுக்குள்ளே சேஞ்ச் பண்ணிட்டாளே. ஏன் கீர்த்தி சாரியை சேஞ்ச் பண்ணிட்ட?
நானே பெயினில் இருக்கேன், என்னை கோவப்பட வைக்காத சொல்லிட்டேன். அவ அவ என்ன கஷ்டத்தில் இருக்கா, உனக்கு ஏன் சாரி மாற்றணும்னு கேட்டுட்டு இருக்க வெண்ண?
ரைட் விடு. தேவைதான் அஸ்வின் உனக்கு இது. இன்னி ஒரு 5 நாளைக்கு இப்படி தான் நீ திட்டு வாங்க போகிற, பார்த்துக்கோ. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. சரி நீ படுத்துக்கோ, நான் ரூமை லாக் பண்ணிகிட்டே போகிறேன்.
அதை ஃபஸ்ட்டு பண்ணு, போ போ.
நீ மட்டும் டிஃப்ரெண்ட்ரி ரொம்ப.
அதெல்லாம் அப்படி தான், கிளம்பு. Good night, sweet dreams.
எங்க அதுக்கு ஒன்று தான் கேடு. ஆ குட் நைட், குட் நைட். தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு.
அப்பா போயிட்டான், நல்லா தூங்க வேண்டியதுதான். அப்பா நான் நடிச்சது இன்றைக்கி தான்ப்பா கரெக்டாக வேல்யூ ஆயிருக்கு. எவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திருக்கேன், உன்னை கஷ்டப்படுத்த வேணாம். இன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னடா மச்சான் ஃபோன் பேசி முடிச்சிட்டியாடா? அதெல்லாம் முடிச்சாச்சுடா. ஆமாண்டா, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆ அதெல்லாம் சாப்பிட்டுட்டேன்டா.
ஏண்டா மச்சான் ரொம்ப நேரம் ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க, அப்படி என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அவள் என்கிட்ட இவ்வளோ மணி நேரம் பேசுனதே பெரிய விஷயம் கல்யாணத்துக்கு அப்புறம். அதுவும் அவங்க ஃப்ரெண்டு கீர்த்தி பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தா. நான் என்ன பண்ணுறேன் சாப்பிட்டேன்னு லாஸ்ட் வரைக்கும் கேட்கவே இல்லைடா.
சூப்பர்டா மச்சான், அப்படிதான்டா இருக்கணும்.
அட போடா. என்னடா மச்சான் ஒரே வீடியோ கால் தான் போல. அவள் என்ன பார்க்கறதுக்காக வீடியோ கால் பண்ண சொன்னான், அவள் ஃப்ரெண்டு பார்க்கறதுக்காக வீடியோ கால் பண்ண சொன்னான்.
ஆமாண்டா மச்சான்.
பிரீத்தியும் கீர்த்தியும் எப்படியாவது பிரித்து வச்சிடணும்டா. ஏன்டா அப்படி சொல்கிற, பாவம்.
ஆமாண்டா, அப்படிலாம் சொல்லாத. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கும்போது எனக்கே பொறாமையா இருக்கு.
டேய் மச்சான் எனக்கு காண்டா இருக்குடா. ஏய் நீ அதை மட்டும் பார்க்காத, அவங்களுக்கு கூட இருக்கிற பாண்டிங் மட்டும் பாரு. ஆஹா சரி சரி, சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ஏன்டா சொல்ல மாட்டீங்க? உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அப்படி அமையணும், அப்போ தெரியும் உங்கள் கஷ்டம் என்னன்னு.
நானும் ஈஸியாக சமாளிச்சிருவேன்டா மச்சான்.
பார்க்க தானடா போகிறேன், என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்துக்கோ பார்த்துக்கோடா. ஐ ஆம் வெயிட்டிங்டா. டேய் அஸ்வின் ஏன்டா வந்துட்டேன்? என்னது அஸ்வின் வந்துட்டானா? ஏன்டா மச்சான் வந்துட்டேன்? சும்மா தான்டா. சும்மாவா? டேய் மச்சான் என்னடா விஷயம் சொல்லுடா. டேய் ஏன்டா நீ வேற என்ன காண்டேத்துற?
என்னடாச்சு?
என்ன கீர்த்தி நிறைய சண்டை போட்டாளா? இல்லை இல்லை சண்டையெல்லாம் போடல. அப்புறம் ஏன்டா எங்கள் கூட வந்துட்டேன்? என்ன பண்ணுறது, என் தலையெழுத்துல இன்னைக்கு உங்கள் கூட தூங்கணும்னு இருக்கு போல, அதான் வந்துட்டேன்.
சரிடா மச்சான், ரொம்ப ஃபீல் பண்ணாத.
என்ன அடிச்சு பற்றி விட்டுட்டாளா? அப்படிலாம் எதுவும் இல்லைடா. சரிடா மச்சான். டே மச்சான் உன் பிரீத்தி தங்கச்சி இவ்வளோ மணி நேரம் பேசி என்னை சாவடிச்சிட்டாடா. நீ ஃப்ரீயாக இருக்கும்போது அவளுக்கு கால் பண்ண சொன்னாடா. ஆ சரிடா, நான் கால் பண்ணி பேசிக்கிறேன். மச்சான் நான் ஒரு விஷயம் சொல்லிட்டாடா.
என்னடா சொல்ற? I am always waiting.
நான் ப்ரப்போஸ் பண்ணேனா உனக்கு இப்போ என்ன தோணுது கீர்த்தி அப்படின்னு நான் கேட்குறேன். என்னடா சொன்னாங்க சிஸ்டர் அதுக்கு? பிரீத்தியை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்கிறாடா.
ஏன்டா சிரிச்சு நீங்கள் வேற எனக்கு கடுப்பேத்துறீங்க? என்ன பண்ணுறது, சரி வீடு.
அவ்வளோ பாசமா பிரீத்தி மேல கீர்த்திக்கு?
ஆமாம் சிவா, அவள் எப்பயுமே அப்படிதான். அதுங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம்டா. அப்படியாடா மச்சான்? ஆமாண்டா. டேய் எனக்கெல்லாம் கீர்த்தியை பார்த்தா அப்படிலாம் தோணலடா. பார்த்தாலாம் தோணாது. நீ ஏன்டா சிரிக்கிற? ஏடா மச்சான் விட்டா அழுந்துருவான் போல. ஆமாம் ஆமாம், அன்னைக்கு மச்சான் ரொம்ப கற்பனை பண்ணிட்டான். அதெல்லாம் எதுவும் நடக்கல. அதானே இவ்வளோ ஃபீலிங். ஏய் நீ வேற ஏன்டா?
ஓ அப்ப அதான் ரீசனா?
மச்சான் ரொம்ப ஏங்கிட்டான் போலடா.
ஆமா ஆமாண்டா.
ஏய் சிவா, சக்தி ரெண்டு பேரும் கம்முன்னு இருக்கணும் சரியாடா? இதை பற்றி எதுவும் பேசாதீங்க, காலையில் பேசிக்கலாம், எனக்கு தூக்கம் வருது. டேய் மச்சான், இங்கே 3 பேர்த்துக்கே பெட் ஷேர் பண்ண முடியாதுடா. நீயும் வேற வந்துட்டுடா. 4 பேர் எப்படா ஒரே பெட்டில் படுக்க முடியும்? எனக்கு பெட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் தரையில் கூட படுத்துப்பேன், எனக்கு தூக்கம் வருது. ஆ அப்போ ஓகேடா மச்சான், good night. Ah good night, good night. மச்சான் இல்லை அந்த சோபாவிலையாச்சும் போய் படுப்போம். ஓ சோபா இருக்கா, அப்போ ஓகே, நான் அதிலே தூங்குறேன். சரிடா சரிடா, போடா போடா. பாவம்டா அவன். டேய் மச்சான், நீங்களாம் தூங்கலையாடா? இல்லைடா மச்சான், நான் அணுக்கிட்ட பேசிட்டு தான் தூங்குவேன்.
ஏய் இந்த டைம்ல அவ கால் பண்ணுவாளடா?
ஆமாண்டா, அவன் எனக்கு பண்ணிடுவா. நீங்கள் நடத்துங்கடா நடத்துங்க. ஏய் மச்சான், நீ இவ்வளோ மணி நேரம் ஃபோன் பேசிட்டு வந்தையே, நான் ஏதாவது சொன்னனாடா? அவள் என்கிட்ட பேசுறது வெறும் ஒரு கால் மணி நேரம் தான்டா.
அச்சச்சோ, ரொம்ப வருத்தப்படுறியோ?
ஆமாண்டா, அதான் தெரியுதே வாய்ஸ்லேயே. நீ எப்படா சொல்ல போகிற? இன்னும் அதை பற்றி பேசவே இல்லை, எப்போ பேசுறதுன்னு தெரியல. அடப்பாவி, சீக்கிரம் சொல்லிடுடா.
ஆமா மச்சான், அதான் உனக்கு நல்லது.
ஆ ஓகேடா, நான் பார்க்குறேன். டேய் மச்சான், நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சேன். என்ன சொல்லுடா? ஆமாம், எப்போ வளகாப்பு வைப்பீங்க? அதுவாடா மச்சான், எனக்கு தெரியாதுடா. எங்கள் அத்தை எங்கள் அம்மாலாம் முடிவு பண்ணுறது தான். ஓ அப்படியா, சரிடா.
ஏண்டா மச்சான்?
டேய் மச்சான், அப்போ எல்லாரையும் சேரீயில் வர சொல்லிடுடா. ஆ நான் எல்லாத்தையும் சேரீயில் வர சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் வேட்டி சட்டியில் வந்துடுங்க, ஓகேவா? உனக்கு அணுவுக்கும் அப்போவே கல்யாணம் பண்ணிடலாம்.
ஆமாண்டா மச்சான், நல்ல ஐடியாடா. வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கும் போன மாதிரியும் ஆச்சு, உன் கல்யாணத்தை அட்டன் பண்ண மாதிரியும் ஆச்சு. அது மட்டும் இல்லடா மச்சான், உனக்கும் செலவே இல்லடா.
ஏன்டா? டேய் மச்சான், சிவா சொல்கிறதும் கரெக்டு தான்டா. நான் வேணா தாலியும் ரெடி பண்ணிடுறேன், நீ வேணா வந்து கட்டிடுறியா? அப்புறம் நீ அஸ்வின் மாதிரி பண்ணிக்கோ. எனக்கெல்லாம் அஸ்வின் அளவுக்குலாம் பொறுமை இல்லைடா. ஓஹோ அப்படி.
டேய் டேய், ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கும்டா, வாங்கடா போய் தூங்கலாம்.
நான் என் அணுக்கிட்ட பேசித்தான்ப்பா வருவேன். டேய் சிவா, நம்ம போய் தூங்கிடலாம்டா. இவன் ஃபோன் வர வரைக்கும் நம்மக்கிட்ட கடலை போட்டுட்டு இருக்கான்டா. ஏய் என்னடா இப்படி சொல்லிட்டீங்க?
டேய் மச்சான், உன் ஆள் உனக்கு ஃபோன் பண்றாடா, நீ வெயிட் பண்றதுல ஒரு யூஸ் இருக்கு.
ஆமாண்டா மச்சான், நாங்கள் ஏன்டா வெயிட் பண்ணோம்? டேய் ஃப்ரெண்ட்ஸுக்காக உயிரையே தரானுங்க, நீ எனக்காக ஒரு அரை மணி நேரம் தூங்காமல் இருக்க மாட்டீங்களாடா? ஹோ ஹோ, அப்படி சொல்ல வரையா நீ?
இப்போ ஜஸ்ட் now கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் பக்கத்தால் வந்து ஒரு குரங்கு உக்காந்துட்டு போச்சு இல்லை? அஸ்வினை சொல்கிறியா? அவனை தான்டா சொல்கிறேன். அவனை மட்டும் ஏன்டா வெயிட் பண்ண சொல்லல? அவனையும் வெயிட் பண்ண சொல்லியிருந்தா நானும் வெயிட் பண்ணியிருப்பேன்.
ஆமாண்டா, அவனை ஏன் வெயிட் பண்ண சொல்லல?
பாவம்டா, அவனே நொந்து போய் வந்திருக்கான் ஒரு பெரிய ஏமாற்றத்துல இருந்து. அவனை கஷ்டப்படுத்தலாமா?
அப்போ எங்களை மட்டும் நீ படுத்தலாமா?
ஆ, அதெல்லாம் தாராளமாகவே பண்ணலாமே. அட பாவி, டேய் மச்சான், எனக்காக வெயிட் பண்ணுங்கடா. பண்ணி தொலைகிறோம்டா, என்ன பண்ணுறது, வேற வழியும் இல்லைல்ல. என்னுடைய நண்பன்டா நீ.
அப்புறம் நான் யாருடா?
நீயும் தாண்டா என்னுடைய நண்பன். டேய் மச்சான், அப்புறம் நான் யாருடா? டேய் நீ இன்னும் தூங்கலையாடா? இல்லடா மச்சான், நான் இங்கே வாடா, கதை பேசிகிட்டு இருக்கலாம். நான்லாம் அங்கே வரல, எனக்கு இங்கே இருக்கிறது தான் சேஃபு. டேய் டேய் விட்றா அவனை. ஆ சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
டேய் எனக்கு வேற தூக்கமா வருதுடா, போய் தூங்கலாம்டா.
ஆமாண்டா, எனக்கும் அனு கால் பண்ணுற மாதிரியே தெரியல. அதெல்லாம் பண்ணுவா, நான் பேசிட்டு தான் வருவேன். நீ என்னமோ பண்ணு, நான் போய் தூங்குறேன்.
இன்பம் துன்பம் ரெண்டும் இடம் பொருள் மாறும். இரவுகள் பகலாகும், முகில் மழையாகும், முறுவலும் நீராகும். வானெங்கும் சாயாத செஞ்சூரியன் வர.
ஹலோ.
என்னடி ஃபோன் பண்ண உனக்கு இவ்வளோ நேரமா?
என்னை சுற்றி நிறைய பேர் இருந்துகிட்டே இருந்தாங்க, அதான் ஃபோன் பண்ண முடியல. இப்போ கூட என் பக்கத்தால் தான் இருக்காங்க. நீ எனக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொல்லி தான் கால் பண்ணேன்.
நான் எவ்வளோ மணி நேரம் நீ கால் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் தெரியுமா? எல்லாரும் தூங்கியேட்டானுங்க.
எல்லாருமா? யார் யார்?
ஐயோ, இன்னைக்கு நடந்த கதை உனக்கு தெரியாதுல்ல?
சொன்னா தானடா தெரியும்.
அது இல்லடி, அது சஸ்பென்ஸ். நீ ஊருக்கு வா, நான் சொல்கிறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே. நானும் உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கேனே.
என்னது?
அதை கேட்டு நானே அதிர்ச்சி ஆயிட்டுனா பார்த்துக்கோவே.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
அம்மாடி அனு வா போகலாம். சரி, என்னை கூப்பிட்டுட்டாங்க, நான் போகிறேன், பாய்.
ஏய்
ஏய் போகலைன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நான் போகிறேன். நான் இங்கே வந்து தனியாக நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி ஓகே, பார்த்து போ.
ஆ ஓகே, பாய்.
பாய். இன்றைக்கி என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு போ.
இன்னைக்கு உனக்கு பிடிச்ச ஆஃப் சாரி தான் கட்டியிருக்கேன்.
சரி, ஃபோட்டோவாச்சும் சென்ட் பண்ணு.
அதெல்லாம் முடியாது, நான் ஊருக்கு வந்து தான் கட்டுவேன்.
சரி என்னமோ பண்ணு. Bye, good night.
ஆ good night. அனு அக்கா இங்கே என்ன பண்ணுறீங்க? சும்மா தாண்டா வந்தேன், காற்று வாங்கலான்னு சொல்லி. பொய் சொல்லாதீங்க அக்கா, இனியா கிட்ட தான் மொபைல் இருக்குது, நாங்கள் எல்லாமே கேட்டுட்டோம். எல்லாமே வா? ஆமாம் எல்லாமே கேட்டுட்டோமே. எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, வாங்க போகலாம். அக்கா வாய்க்குள்ளே ஈ போயிட போகுது பார்த்து. இனியாவும் கேட்டுட்டாளா? ஆ நாங்கள் ரெண்டு பேருமே கேட்டுட்டோம். அச்சோச்சோ, இங்கே பாருங்க, யார்கிட்டயும் இதெல்லாம் சொல்லிடக்கூடாது ஓகேவா? நாங்கள்லாம் சொல்ல மாட்டோம், வாங்க போகலாம். ஆ நீ போடா, நான் வரேன். அதான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அது போதாதானு உனக்கு? I miss யூடா சக்தி. நீ என்னை மிஸ் பண்ணுறியா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ஆனால் உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்டா.
நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Miss you.
நீங்காமல் எந்தன் நெஞ்சோடு நின்று உன் ஞாபகம் கொல்லும்.
தன்னந்தனியாக சின்னஞ்சிறு கிளி தத்தித் தவிக்கையில் கண்ணில் மழை துளி, இந்த ஈரமென்று மாறுமா?
அட கடவுளே, நேற்று சொன்ன பொய்க்கு இன்னைக்கு தண்டனையா? வலிக்குதே. இந்த அஸ்வின் வேற இன்னும் வராமல் இருக்கானே. அஸ்வின்.
ஏய் என்னாச்சு? ஐயோ தொட்டா வேற கோவப்படுவாளே, என்ன பண்ணுறது? ஏய் என்னாச்சுன்னு சொல்லு.
வயிறு வலிக்குது.
உனக்கு எப்பவுமே ஃபஸ்ட் டே மட்டும்தானே வலிக்கும், செகண்ட் டேலேருந்து நார்மல் ஆகிடுது தானே?
ஆமாம், இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டே.
ஏய் நேற்றுன்னு சொன்ன.
அது உன்னை ஏமாத்துறதுக்காக சொன்னேன்.
அடி பாவி, என்னையே பொய் சொல்லி ஏமாத்திட்டா. ஈர்டி உனக்கு இருக்கு, இந்த 5 டேஸ் முடியட்டும், அப்போ காட்டுறேன் நான் யாருன்னு. இப்போ என்ன ரொம்ப பெயினாக இருக்கா?
ஆமாம்.
உனக்கு தான் யாராவது டச் பண்ணாவே பிடிக்காது, இப்படி நின்றுட்டு இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி நான் குளிச்சுட்டு வரேன், கிளம்பலாமா?
என் கூட இரு.
அடியே குளிக்க தாண்டி போகிறேன், குளிச்சுட்டு வந்துடுவேன்.
கொஞ்ச நேரம்.
ஏதாவது டேப்லெட் வாங்கி தரவா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ எதுவும் பேசாத.
கீர்த்தி லேட் ஆகுது கீர்த்தி. இரு 5 நிமிஷத்தில் மட்டும் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி. ஹலோ சொல்றி. ஓ அப்படியா, ஓகே ஓகே. நான் இன்னும் மெயில் செக் பண்ணவே இல்லடி, செக் பண்ணி பார்க்குறேன். ஓ நான் சொன்ன ஆஃபீஸ் தானா? ஆ ஓகேடி, பார்த்துட்டு உனக்கு கால் பண்ணுறேன். Thank you D, bye D. அம்மா அம்மா இங்கே வாங்க. எதுக்குடி அங்கேருந்து கத்திட்டு இருக்க? அம்மா வாங்க இங்கே ஒரு நிமிஷம், முக்கியமான விஷயம் சொல்லணும். எதுக்குடி இங்கே என்ன கூப்பாடு போட்டுட்டு இருக்க? நான் தான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன், உனக்கு தெரியாதா? அம்மா எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா. என்னடி சொல்கிற? உனக்கெல்லாம் எவன்டி வேலை கொடுத்தான்? தாயே எல்லாம் இப்படி பேசலாமா? அவன் அவனுக்கு வேலை கிடைக்கலன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எனக்கு வேலை கிடைச்சிருச்சின்னு சொன்னால் உனக்கு எவன்டி வேலை போட்டு கொடுத்தான்னு கேட்குறீங்க? உனக்கெல்லாம் வேலை கொடுத்தா அந்த ஆஃபீஸ் தாண்டி பாவம், அதான் கேட்டேன். ஆஹா, ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க. நான் போய் ஜாயின் பண்ண தான் போகிறேன். எங்கடி வேலை? அம்மா சென்னையில் தான்மா, அதுவும் அஸ்வின் மாமா போகிற ஆஃபீஸ் தான். அப்படியா? ஆமாம் தாயே, நான் போக தான் போகிறேன், போக தான் போகிறேன்னு சொல்லிட்டேன். சரி போகிறதா இருந்தா போ, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ வேலைக்கு போனேன்னா வரதட்சணை கொஞ்சம் கம்மியாகும், பரவாயில்ல. நீ எல்லாம் ஒரு தாயா, எப்படி பேசிகிட்டு இருக்க? சரி ஹாஸ்டல் பாருடி. நான் எதுக்கு ஹாஸ்டல் பார்க்கணும்? கீர்த்தி அங்கே தானே இருக்கா, நான் கீர்த்தி கூட தான் இருப்பேன். ஏண்டி அவங்களே இப்போ தான் கல்யாணம் ஆனவங்க, அவங்க கூட போய் நீ என்ன பண்ண போகிற? எனக்கெல்லாம் தெரியாது, நான் அவங்க கூட தான் போயிருப்பேன், இப்போவே சொல்லிட்டேன். ஏய் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏன் அப்படி சொல்கிறீங்க? நான் எதாக இருந்தாலும் அஸ்வின் மாமா கிட்ட பேசிக்கிறேன். என்னமோ பண்ணி தொலை, நான் சொல்கிறது எதுவுமே கேட்கறதில்ல. உங்கள் மாமா கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா கிட்ட பேசணும், மறந்துடாத. ஆமாம், உன்னை கூப்பிட்டதுக்கு எங்கள் அப்பா கிட்டேயே பேசியிருக்கலாம். போங்க போங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க. அப்புறம் எதுக்குடி கூப்பிட்ட?
நான் கிச்சனில் நின்று வேலை செஞ்சிட்டு இருந்தேன். என்னை கத்தி கத்தி கூப்பிட்டுட்டு எங்கள் அப்பா கிட்ட பேசிப்பேன் அப்படின்னு சொன்னால் என்னடி அர்த்தம்? அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா கிட்டயே பேசியிருக்க வேண்டியதானடி, எதுக்குடி என்கிட்ட சொன்ன? ஆளை பாரு, ஒன்று சொன்னால் கேட்கறதே இல்லை. உன் இஷ்டத்துக்கு தான் எல்லாம் பண்ணுறல்ல, போய் பண்ணிக்கோ போ. வீட்டை விட்டு போனால் போதும். ஒரு வேலை செய்யறதில்ல, ஒன்றும் செய்யறதில்ல, எல்லாம் நாமளே செய்ய வேண்டியதாக இருக்குது. இதுக்கெல்லாம் எவன் தான் வேலையை போட்டு கொடுத்தானோ. ச்சே, என்ன அம்மா இவங்க. நாம் ஃபஸ்ட்டு அஸ்வின் மாமா கிட்ட பேச வேண்டியதான். அவர்கிட்ட பேசிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்.
ஏய் என்ன கீர்த்தி, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
சாரி.
எதுக்கு சாரி?
நேற்று உன்னை சீட் பண்ணதுக்கு.
ஏய் லூசு, அதையே நினச்சிட்டு இருக்க?
ஆ.
அதெல்லாம் நினைக்காத, ஃப்ரீயாக விடு.
என் மேலே உனக்கு கோவம் இல்லை தானே?
யார் சொன்னா கோவம் இல்லைன்னு? நான் உன் மேலே பயங்கர கோவமாக இருக்கேன்.
பயங்கரமாவா?
ஆமாம்.
எப்போ என் மேலே இருக்க கோவம் போகும்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏ என்ன மாதிரியே சொல்லாத, எப்போ போகும்னு சொல்லு.
இப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன்னா போயிடும்.
ஃப்ராடு.
சரி அதெல்லாம் விடு. பெயின் இப்போ எப்படி இருக்கு?
ஆ ஓகே தான்.
சரி போய் ரெஸ்ட் எடு.
ஆஹா.
என்ன?
கொஞ்ச நேரம். ஏன்?
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஏன் நீ மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஆசைப்படுவியா? நானும் ஆசைப்பட மாட்டேனா?
அடியே. ஓ, அப்போ என் மேலே அவ்வளோ ஆசையா?
ஆமாம் ரொம்ப. I love you Ashwin.
I love you two பொண்டாட்டி. நீ ஆசைப்பட்ட வார்த்தையெல்லாம் நான் சொல்கிறேன், ஆனால் நான் கேட்குற வார்த்தையை மட்டும் நீ சொல்லவே மாட்டேங்கிறியே.
அதுக்குன்னு ஒரு டைம் வச்சுருக்கேன், அப்போ தான் சொல்லுவேன்.
அப்படியா? ஓகே ஓகே, அந்த டைமுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஓகே, வெயிட் பண்ணு பண்ணு.
கொஞ்சம் சிரிக்கலாமே, மூஞ்சையா சோகமாகவே வச்சுருக்க.
பெயின் இருக்கா அதான்.
ஓ அப்படியா, சரி சரி. ஃபஸ்ட்லாம் அந்த டைமில் யாரையுமே டச் பண்ணவே விட மாட்டேன். இப்போது எப்படி இவ்வளோ சேஞ்ச்?
நான் இப்பயும் அப்படி தான் இருக்கேன்.
இப்போவுமா?
ஆமாம், ஃபஸ்ட்டு பிரீத்தி இப்படி தான் பண்ணிகிட்ருப்பேன், இப்போ உன்கிட்ட.
அப்போது காலேஜ் படிக்கிற டைம்லாம் டச் பண்ணவே விட மாட்டேயே.
அப்போ கோவம் வந்துடும்.
இப்போலாம் வரலையா?
அப்பயும் வராது, இருந்தாலும் உன்கிட்ட கோவம் பண்ணுமேன்னு படுவேன்.
அடியே, நான்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா இவ்வளோ நாள்.
நான் அவ்வளோ ஹாசாவாக பேசுவேன்?
அவ்வளோலாம் பேச மாட்டேன், இருந்தாலும் கஷ்டமாயிடும்.
அப்படியா?
அப்படி தாண்டி பொண்டாட்டி.
என்னால் உனக்கு ரொம்ப கஷ்டம் தானே?
அப்படிலாம் இல்லை.
நீ இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு கம்முன்னு என்னை விட்டுட்டு போயிருக்கலாம்ல.
இப்போ என்ன சொன்ன நீ?
ஒன்றும் சொல்லலை. இங்கே பாரு, எதுக்கு இதுக்கெல்லாம் இவ்வளோ கோவப்படுற? அஸ்வின், என் மனசில் தோணுது தானே சொன்னேன், அதுக்கு ஏன் இப்படிலாம் பண்ணுற? இங்கே பாரு, என்கிட்ட கோவப்படாத, எனக்கு பயமாக இருக்கு. நார்மலாக இரு.
என்னால் இருக்க முடியாது. ஏய் என்ன பண்ணுற நீ? ஏய்
இப்போ கோவம் போயிடுச்சா?
உன்கிட்ட நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
கோவம் போயிடுச்சா இல்லையா?
இல்லை, மறுபடியும் கோவமாக தான் இருக்கேன்.
போடா.
நீ விட்டால் தானே நான் போக முடியும்.
நான்லாம் விட மாட்டேன், அப்படியே போ.
லூஸு.
நான் லூஸாகவே இருக்கேன், போ.
உச்சி வெயிலில குச்சி ஐச போல் ஒரு ஹாதியா. தண்ணி அந்தலே தாக எடுக்கையில் எரியாதே எல்லை தாண்டாதே என்னை தூண்டாதே ஏ வாயோடு வாய் வைக்க வக்கீல வைக்காதே.
சரி, ரூமுக்கு போகலாமா?
ம்.
இங்கேயே இப்படியே எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது?
ஏன் நிற்க மாட்டியா? எப்பயும் நான் தானே போகலாம் போகலான்னு சொல்லுவேன். இன்னைக்கு நானே இருக்கேன், நீ போகலாமான்னு கேட்குறேன்.
எனக்கும் என் கீர்த்தி இப்படி இருக்கிறதான் பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, என் பொண்டாட்டிக்கு தான் பெயினாக இருக்கே.
ஆமாம், பெயினாக தான் இருக்குது.
சரி குல்ஃபி, வா போகலாம்.
ஆ சரி.